இஸ்லாம் தடுப்பதும் இறைவனது அருளை என்று சொன்னதனாலோ, கலா கதிர்ல உள்ளதுதான் நடக்கும் என்று சொன்னதனாலோ என்றைக்கும் சொல்லலை வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அல்லாஹ் எழுதினதான் என்ன செய்ய போகுது, நடக்க போகுது, தடுக்கிறது மர நல்லா தடுத்துட்டு அதனால வீட்டில் என்னது இருக்கிறேன் இப்படியும் சொல்லலை இஸ்லாம், இப்படியும் சொல்லலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அழகான ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு எதெல்லாம் பிரயோஜனம் தரும்னு நீ நினைக்கிறாயோ அதுல ஆர்வமாக இரு என்றாங்க ரசூலுல்லாஹ். அதுல ஆர்வமாக இரு, எனக்கு அது கிடைக்கணும், நான் நல்லா வாழணும், நான் வந்து நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கணும், என்ன சமூகம், என் ஊர், எனது நாடு என்னால் என்ன செய்யணும், சந்தோஷமா இருக்கணும், நான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும், அதனால சந்தோஷமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் என்றதை இஸ்லாம் என்றைக்கும் என்ன செய்ததில்லை, தடுத்தது கிடையாது. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், நீங்க உங்களுக்கு வரக்கூடிய உங்களுக்கு எதெல்லாம் ஆர்வமா இருக்குதோ அதுல என்ன செய்யுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அம்ர் என்ற நபித்தோழர் <clears throat> பக்கத்துல இருந்து அவர் ரசூலுல்லாஹ் தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, உன்னை ஒரு படை தளபதியாக அனுப்ப நான் ஆசைப்படுறேன், அப்படி போனீங்கன்னா யுத்தகலம் உங்களுக்கு நிறைய கனிமத்தை என்ன செய்யும், எதிரிகள் விட்டு செல்கின்ற அந்த கனிமத்துக்கள் உங்களுக்கு பெரும் பங்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்றார். அவர் சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, நான் மா அலா ஹதா அஸ்லம், நான் இதற்காகலாம் என்ன செய்யல, இஸ்லாத்துக்கு வரல, இந்த கனிமத்துக்காகலாம். அவர் உண்மையா சொல்றார், அவர் உண்மையாக சொல்றார் உள்ளத்துல, நான் அதுக்காக வரல அப்படின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அம்ர் நிஅமல் மாலு ஸாலிஹ் லில் மர்இ ஸாலிஹ், நல்ல பணம், நல்ல பொருளாதாரம் நல்ல மனிதனுக்கு கிடைப்பது மிக சிறந்தது. ஒரு நல்ல பொருளாதாரம் ஒரு நல்ல மனிதனுக்கு கிடைச்சா அது மிகவும் சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீ வந்து என்னது உனக்கு நல்லது கிடைக்கணும், உனக்கு ஏதாவது பொருளாதாரம் கிடைக்கணும் இடத்துல ஆர்வமா இருக்கணும். ஆர்வம் இல்லாம அம்பேண்டு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லல. அதுல ஆர்வமா இருக்கணும், ஹலாலா உழைக்கணும், நம்ம நல்லா முன்னேறணும் என்றதுல எல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆர்வம் இருக்கணும். ஆனா இதோட இந்த ரெண்டும் சேரணும். பின்னால சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அவைகளும் சேர்ந்து என்ன செய்யணும், அந்த ஆர்வம் போகணுமே தவிர பொறாமைப்படுவதோ, மற்றவனுடைய பொருளாதாரத்தை தட்டி கழிப்பதோ, வட்டியில ஈடுபடுவதோ, தொழுகையை புறக்கணிப்பதோ, ஜக்காத்து கொடுக்காம இருப்பதோ, சதக்காக்களை தடுத்துக் கொள்வதோ, இது போன்று இல்லாமல் பொருளாதாரம் என்ன செய்யணும், ஒரு மனிதன் ஆசை வைக்க வேண்டும், ஒரு மனிதன் ஆசை வைக்க வேண்டும். பார்க்கிறோம் நம்ம அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுடைய நம்ம முன்மாதிரியை பார்க்கிறோம், சுபைர் பின் அவ்வாபுடைய முன்மாதிரியை பார்க்கிறோம், அதே போல பல நபித்தோழர்களுடைய அதாவது சாதிபுன் ரபியை பார்க்கிறோம். எத்தனையோ நபித்தோழர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், ஆர்வமாக இருந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் இருக்கிற காலத்துல தான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற அந்த காலம். நம்ம பெரிய ஒரு செய்தி பார்க்கிறோம், அப்பாஸ்லாம் அவங்களோட செய்தியை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஹ்ரைனுடைய அந்த சுபஹுக்கு உட்கார்ந்துட்டு அது அழகான செய்தி. சுபஹ் முடிஞ்சு பார்க்குறாங்க, அன்றைக்கு மக்கள்லாம் ரசூலுல்லாஹ் அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிட்டு இவங்க வந்து என்னது ரைட்டு, நமக்கு வந்து ஒரு செய்தி வந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஹல் சமிஅத்தும் குதூம் அபி உபைதா மினல் பஹ்ரைன், பஹ்ரைனில் அபு உபைதா வந்து பொருளாதாரத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறான்ற செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கும் போல இருக்கேன்றாங்க ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன, பஹ்ரைன்ன்றது இந்த தம்மாம், இந்த அஹ்சா, இந்த மாதிரி ஏரியாலாம் அன்றைக்கு.
இந்த உள்ள பஹ்ரைனையும் சேர்த்து அதுல இருந்து அந்த மக்கள்கிட்ட இருந்து வர வேண்டிய பணத்தை எடுத்துக்கன்னு என்ன செஞ்சுக்கிறாங்க, மதீனாவுக்கு வந்திக்கிறாங்க. இந்த செய்தி யாரு கேள்விப்பட்டுட்டு? நபி தோழர்கள் கேள்விப்பட்டு ரசூலுல்லாஹ் அதை வந்தா என்ன செய்வாங்க, முக்கியமான போராளிகளுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க, மற்ற மற்ற மக்களுக்கு கொடுப்பாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ்ல ஒரு பார்வை என்ன செய்றாங்க, எல்லாரும் சுபோத்தை விட்டு ஒரு பார்வை பார்க்குறாங்க. ரசூலுல்லாஹ்களுக்கு அது விளங்கிட்டு, ரசூலுல்லாஹ்களுக்கு அது விளங்கிட்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, பொருளாதாரம் பண்ணோடனே ஓடி வந்திருக்கிறீங்க இப்படியா கண்டிச்சாங்க ரசூலுல்லாஹ். அங்கெல்லாம் கண்டிக்கிற சுபகுத்தூளுக்கு வந்த மக்களை போட்டு ஏன் கண்டிக்கிறோம்? இப்போ கொஞ்சம் பிரச்சாரங்கள் இருக்கு, வந்தாலும் ஏச்சு வராட்டியும் ஏச்சு. இப்போ கொஞ்சம் பிரச்சாரம் எப்படி வந்தாலும் ஏச்சு வராட்டியும் ஏச்சு. வந்தீங்க வராட்டின்னு சொன்னா பள்ளிக்கு வராங்க இல்லைன்றது, வந்தா வந்து வேலை இல்லை. விளங்கிட்டா? இஹ்லாஸ் இருக்கணும் அப்படின்றது. இஹ்லாஸ் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா முன்சப்பில் இருக்கணும்ன்றது. விளங்கிட்டா? எதையாவது ஒன்று சொல்லி அவனை குறை சொல்ற ஒரு பிரச்சாரம் இன்றைக்கு என்ன செய்யுது, நடக்கத்தான் செய்யுது. இது தவா இல்லை. இப்படி ஒரு தவா ரசூலான காலத்துல நாங்கள் என்ன செய்யலை, காணலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த மக்களை பார்த்து சொல்றீங்க அப்படியா, நீங்க வந்தது கேள்விப்பட்டிருக்கீங்க போல சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கிட ஆரம்பிக்கிறான். பங்கிட ஆரம்பிச்ச நேரத்தில் அப்பாஸ் எல்லாம் வந்தாங்க. ரசூலுல்லாஹ் இப்போ எவ்வளோ பங்குறாங்க, ஒரு நீ உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாஸ் எல்லாம் வந்து தண்டை சௌபை விரிக்கிறாங்க. அப்படி கீழே உள்ள சௌபை விரிச்சு முட்டிஞ்ச அளவுக்கு அள்ளுறாரு. த வெள்ளி தங்க நாணயம் நினைக்கிறா, பெரும்பாலும் திருகமாக இருக்கும், வெள்ளியா இருக்கும். திருகத்தை அள்ளு அள்ளுன்னு அள்ளுறாங்க. அள்ளினா தூக்கிக்கல அவருக்கு, எதை சௌபாலதை தூக்கி கொள்ள முடியாம இப்படி அள்ளுறாரு. பக்கத்தோட கொஞ்சம் தூக்கி விடுங்கன்றார். பக்கத்துல உள்ளவர்கிட்ட சொல்றாரு, கொஞ்சம் இதை தூக்கி விடுங்க. ரசூலுல்லாஹ் வந்து நான் யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவரே தூக்கணும். அப்பாஸ் ரசூலுல்லாஹ் சொல்றானே என்ன, அதாவது சிறிய தந்தை அவர் தூக்கணுன்றான். அப்ப கடைசியில் என்ன நடக்குது, அவரா என்ன செய்யறாரு, கஷ்டப்பட்டு தூக்க கூட கொஞ்சம் பணமெல்லாம் கீழே விழுந்துருது. எல்லாரும் தூக்கி விட்டுருக்கே அதெல்லாம் எடுத்துட்டு போயிருப்பாரு. ஆனா தூக்கிட்டு கொஞ்சம் விழுந்துட்டு எடுத்துட்டு போறாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி அவரை பார்த்து கொண்டே இருந்தார்கள் மறையும் வரைக்கும். எது அவருடைய பொருளாதார ஆசையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டு அவர் மறையும் வரைக்கும் கண் சிமிட்டாம ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பார்த்து கணிக்கிறேன். இந்த இப்படி அள்ளிட்டு போறாரு என்னது ரசூலுல்லாஹ் பார்த்து கணிக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். யார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? இஸ்லாத்துக்கு மிக பெரும் தியாகம் செய்த நபித்தோழர், பெரும் தலைவர்களை எல்லாம் இஸ்லாத்தை கொண்டு சேர்த்தவர், மிக சிறந்த நபித்தோழர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய ஒரு நபித்தோழர், அப்படி சேவை செய்தவர். ஆனா அவர் பொருளாதாரத்தில் ஆசை இருந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்ய தடுக்கல. அவர் ஹராமா இல்ல, வட்டியில அல்ல, அவருக்கு பெரிய பங்கு இருக்குது அதுல. அது எடுத்துட்டு போனது ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அல்ல இல்ல ரசூலுல்லாஹ் ஆர்வங்களை குறைச்சாங்க. நீங்க ஆர்வப்படுறது இப்படி போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்ற, ஃபவல்லாஹி மா அக்ஷா அலைக்குமுல் ஃபக்ர் இன்னமா அக்ஷா அலைக்குமுத் துன்யா. அதாவது நான் உங்களுக்கு வறுமையை பயப்படவில்லை, உங்களுக்கு இந்த உலகத்தையே பயப்படுகிறேன். ஆரம்ப காலத்தில் உள்ளவர்களுக்கு அது அதாவது விரி விரிக்கப்பட்டது போல உங்களுக்கும் விரிக்கப்பட்டு ஃபதனாஃபஸு ஃபீஹா கமா தனாஃபஸுஹா ஃபதுஹ்லிககும் கமா அஹ்லகத்துஹும். அவர்கள் எப்படி அதுல போட்டி போட்டு அழிந்தார்களோ அதுபோல நீங்களும் அழிந்து விடுவீர்கள் என்று தான் நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே தவிர அது எடுக்காதீங்க கொடுக்காதீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, சொல்லல. அப்ப இஸ்லாம் வந்து எங்களுக்கு இந்த உலகத்துல வாழ சொன்ன மார்க்கம், அதான் பெரிய கவலையா இருக்கு. சாக சொன்ன மார்க்கத்திலிருந்து தொழுகை விட்டா பரவாயில்ல, வாழ சொன்ன மார்க்கத்திலிருந்து தொழுகை விடுறாங்கடா, வாழ சொன்ன மார்க்கத்துல இருந்து இதெல்லாம் விடுறாங்கடா எப்படி இருக்கும்? சம்பாதி உழை, குழந்தை உழைச்ச பின்னால குழந்தைகளுக்கு சொத்து பங்கீடு எப்படி, மனைவிக்கு எப்படி, கணவனுக்கு எப்படி, தம்பிக்கு எப்படி, தங்கச்சிக்கு எப்படி கொடுக்கணும், நீ உன்னோட சொத்தை டோட்டலா வசியத்து பண்ணிடாத பிள்ளைகளுக்கு விட்டுட்டு இப்படி சொன்ன ஒரு மார்க்கத்துல இருந்துட்டு உலகத்தையும் பார்க்கணும் பண்றான். பார்க்கத்தான் சொல்லுது இஸ்லாம், உலகத்தையும் பார்க்கணும். அதுக்கு என்ன வழி? சுப தொழுகை விடுறது. இப்படி உலகத்தை பார்க்க கூடாது என்றதுதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு ஆர்வம் வரக்கூடிய, உனக்கு உனக்கு நல்ல விஷயங்களில் நீ ஆர்வத்தோடு இரு. ஃபஇன் அஸாபக ஷை சொல்றாங்க சொல்றாங்க வலா தஅஜிஸ், என்ன செய், வலா தஅஜிஸ், இயலாது என்று சொல்லாத, முடியாது என்று என்ன செய்யாத, சொல்லாத, சோர்வடைஞ்சிராத என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சோர்வடைந்து விட வேண்டாம், அல்லாஹ்வின் மீது என்னது பொறுப்பு சாட்டு செயல்படு. ஃபைன் அஸாபக ஷை, அப்படி போற வழியில உனக்கு ஏதாவது தடைப்பட்டு சோதனை அமைஞ்சால் லா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா லகான கதா வ கதா, இப்படி இப்படியெல்லாம் செஞ்சிருக்க, அப்படி இப்படியெல்லாம் ஆகியிருக்குமே சொல்லாத. வலாக்கின் குல் கத்தர் அல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல், அல்லாஹ் தஆலா நாடியது எங்களுக்கு என்ன செஞ்சது, நடந்தது அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப ஆர்வம் படுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் நாம் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். ஆர்வப்படுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாம் இப்படி என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரியான பதட்டங்களை அடையக்கூடாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். நான்காவதாக கடைசியாக என்ன அப்படி என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, இந்த அளவுக்கு இஸ்லாம் எங்களுக்கு சோதனை நேரங்கள்ல இதுக சொல்ற அதே நேரம் நாலாவது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் சாதாரண மனிதராக வாழ்ந்து விட்டு போனாலும் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நீங்க எப்படி வாழ்ந்தீங்க என்றதை கணக்கு பார்த்து சொர்க்கம் நரகம் தீர்மானிக்க போறான். அதே நேரம் சாதனையா சாதனையாளராகவும் இந்த உலகத்துல மௌத்தாகலாம். எப்படி மரணிக்கலாம்? ஒரு இமாம் புகாரியாக, ஒரு இமாம் முஸ்லிமாக, ஒரு திர்மிதியாக, ஒரு நசாயியாக, ஒரு இப்னு மாஜாவாக, ஒரு பெரிய சமூக வழிகாட்டியாக, ஒரு தலைவராக, ஒரு பிரச்சாரகராக, ஒரு சமுதாயத்துக்கு சேவை செய்த ஒரு வைத்தியராக, ஒரு பெரும் சாதனை படைத்தவராகவும் நம்ம என்ன செய்யலாம், மரணிக்கலாம். ரெண்டு மரணமாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அதாவது கேட்ப கூலி தர போறான். ஆனால் சாதனையாளர்களை உருவாக்குவது சோதனையான சூழ்நிலைகள் மட்டும்தான். எப்படி ஒரு சாதனையாளர் உருவாகுவது என்பது சோதனையான சூழ்நிலையில மட்டும்தான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா உங்களை ஒன்றுக்கு தேர்ந்தெடுத்தால், அதனால தான் ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹு தாலா மையுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிபு மின்ஹு. எப்படி? மையுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நலவை நாடினால் அவனை சோதிப்பான். நலவை நாடிட்டான்னு சொன்னா அவனை சோதிப்பான் அப்படி என்று சொல்லி என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உங்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்துல மிக பெரும் சாதனைகளை படைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கிட்டான்டா, முதலாவது உங்களுக்கு தாரது சோதனை. ஏற்றுக்கொண்டீங்க என்று சொன்னா நீங்க சாதனையாளர், அதுல மறுதளிச்சீங்கடா சாதாரண மனிதர், இவ்வளவுதான். அல்லாஹ் உங்களை என்ன செய்ய மாட்டான், உங்களை கண்டிக்க போறது இல்லை. மறுதளிக்கிறேன்டா என்ன, நீங்க இறைவனை நிராகரிக்கல, இறைவனை நிராகரிக்கல, மோசமான வார்த்தைகள் பேசல, ஆனா சோதனையை தாங்கல, நீங்க என்ன செய்யல, சோதனையை தாங்கல. அல்லாஹ் இந்த சோதனை எனக்கு வானாண்ட லெவல்ல இருக்கிறீங்க, சோதனை அல்லாஹ் திருப்பி எடுத்துருவான். அப்படின்னா என்ன, உங்கள்கிட்ட வர இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அருளை என்ன செய்யறான் அல்லாஹ் திருப்பி எடுக்கிறான்னு அர்த்தம். உங்களுக்கு ஒன்று பெருசா தர இருந்தாண்டா உங்களுடைய சோதனை மிக பெரிதாக இருக்கும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்ன, அஷத்துன்னாசி பலாஅன் அல் அம்பியா, சோதனையில் கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். சும்ம சாலிஹூன் சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், பின்னர் நல்லவர்கள், பின்னர் அவர்களைப் போல வாழ முயற்சி எடுத்தவர்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சோதனைகள் என்பதை அல்லாஹு தாலா ஒருவனுக்கு அப்படி அதிகமாக கொடுக்கிறான்னு சொன்னா, அவன்ல இருந்து அல்லாஹ் பெரிய ஒரு ஆளாக அவனை உருவாக்க நினைச்சான்னு சொன்னா பெரிய சோதனைகளை கொடுப்பான். அவன் அதுல மிக திருப்தியோடு அந்த சோதனையை ஏற்றுக்கொண்டால், அதான் மிக முக்கியம். அந்த சோதனையில அவன் பொறுமையாக இருந்து நல்ல முறையில வாழ்றது வேறு, அந்த சோதனையை எக்ஸெப்ட் பண்ணி அதை அங்கீகரிச்சு தாங்கிறது இருக்குதே அது வேறு. அதுல திருப்தி காண்றான், அதுல அவனுக்கு எந்த விதமான அங்கலாய்ப்பும் இல்லை. அல்லாஹ் அவன் வந்து பன்மடங்கா சுஜூது செய்யறான். இல்லாத இருக்கிற நேரத்தை விட இல்லாத நேரத்தில் அவனுடைய சுஜூதுகள் அதிகம், இல்லாத இருக்கிற நேரத்தை விட இல்லாத நேரத்தில் அவனுடைய புன்முறுவல் அதிகம், அவனது பொறுமை அதிகம், அவனுடைய மனத்தாங்கல் அதிகம், அவன் பேசுற நன்றிகள் அதிகம் என்று சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அவனுக்கு திறக்கக்கூடிய வாசல் என்பது சாதாரண ஒரு வாசலா என்ன செய்யாது, இருக்காது. ஆனால் எங்கள் அதிகமான பேர் அதை தாங்கிக் கொள்கின்ற அந்த மனோநிலைக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டார்கள். அதனால அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அந்த சாதனை என்ற படியிலிருந்து அல்லாஹ் அவர் என்ன செஞ்சிடறான், இறக்கிறார். சாதாரண ஒரு மனிதராக அவன் வாழ்ந்து முடிக்கக்கூடிய நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பலருடைய வரலாற்று நம்ம இதை என்ன செய்திருக்கிறோம், கண்டிருக்கிறோம். ஒரு தியாகம் ஒருவரை உருவாக்கி இருக்கும், ஒரு மரணம் ஒருவரை உருவாக்கி இருக்கும், ஒரு கஷ்டமான தொடர்ச்சியான வறுமை ஒருவரை உருவாக்கி இருக்கும். காரணம், அவர் காட்டிய பொறுமையும் அவர் காட்டிய நிதானமும் அவர் காட்டிய அந்த திருப்தியும், இறைவனோடு அவர் அடையக்கூடிய திருப்தியும். அன்புள்ள சகோதரர்களே, சோதனை நேரங்களில் தான் அல்லாஹு தாலாவுடைய அதாவது நெருக்கம் உண்மையான ஒரு நல்ல ஒரு மனிதனுக்கு அதிகமாகும். அவன் அந்த நேரத்தில் சுஜூதுல விழுகிற நேரங்கள், இறைவனோடு அழுகிற நேரங்களில் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு தோன்றாத வெளிச்சங்களை எல்லாம் அவனோட உள்ளத்துல என்ன செய்வான், அல்லாஹ் தோன்ற வைப்பான். இந்த உலகத்துடைய ஹக்கீகத்தை அவனுக்கு என்ன செய்யும், யதார்த்தம் அவனுக்கு புரியும். அந்த யதார்த்தம் புரிகிற நேரத்தில் அவனுக்கு வரக்கூடிய சக்தி இருக்குது, நான் வந்து இந்த உலகத்தில் எனக்கு எதையும் எதிர்த்து வாழலாம் என்று வரக்கூடிய சக்தி வேற எவனுக்கு என்ன செய்யாது, அது வராது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆழமான ஒரு மன அதாவது இறைவனது சோதனைகளை தாங்கி எங்களை நாங்கள் உருவாக்கி கொள்கின்ற ஒரு சாதனையாளராக நம்ம வர வேண்டும் என்று சொன்னால் இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் என்ன செய்யணும், தரணும். நமது பிள்ளைகள், நம்ம அடுத்த ஒரு சமுதாயமாக பார்க்கிறது யாரை? நமது பிள்ளைகள். இவன் பெரிய ஆளாக வரணும், இவன் வந்து எங்கேயோ போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் அவனுக்கு முதலாவது ஒரு வேலை செய்கிறோம், எந்த கஷ்டமும் படக்கூடாது. அவனுக்கு என்ன வச்சுக்கிறோம், அவனுக்கு எல்லாம் செய்கிறோம். அவன் பே எல்லாமே, அவன் எதை காணாமல் வளர்றான் தெரியுமா? கஷ்டங்களையும் வறுமையையும் சோதனையும் காணாம வளர்றான். அதனால நீங்களே பார்ப்பீங்க, சின்ன விஷயத்துல ஆள் நிக்க மாட்டான், சின்ன விஷயத்துல பொறுமை இருக்காது, சின்ன விஷயத்துல பதட்டம் அடைஞ்சிருவான். ஆனா அவன் நல்லவர். அவர் என்ன நல்லவர். நீங்க நினைச்ச சாதனை வந்துட்டு என்ன செய்யல, வருவது இல்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் என்றைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும், கஷ்டமும் வறுமையும் தான் ஒருவனை என்ன செய்கிறது, உருவாக்குகிறது என்பதனால இந்த எந்த ஒரு நிலைகள் நாம் என்ன செய்யக்கூடாது, பதறக்கூடாது. பதறாத இருக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் கேட்ட ஒரு அழகான ஒரு துஆ தான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் ஜுப்னி வல் புக்ல் வ தலஇத் தைன் வ கலபத்திர் ரிஜால். அதாவது அந்த டோட்டல் பிரார்த்தனை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒருவனுடைய ஆளுமையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். யா அல்லாஹ், ஹம் ஹசன், இரண்டு விதமான கவலைகள், கடந்த காலம் வரப்போகின்ற நிகழ்வுகளை வைத்துள்ள கவலைகள். இந்த கவலைகளை விட்டு நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். கசல், சோம்பேறித்தனம், கோழைத்தனம், கடன் தொல்லை, அதுபோல மக்கள் எங்களை மிகைத்து செல்வது, இவைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி அவர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய துஆ என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனையான சூழ்நிலைகளை பொறுத்து சிறந்த இந்த சமுதாயத்துக்கு பல சாதனைகளை முன்வைத்த மக்களாக அல்லாஹு தாலா எம்மை அங்கீகரிப்பதுடன் மறுமை நாளில் சொர்க்கத்தை பெற்ற மக்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.